அவருக்கு அரசியலை பத்தி ஏதாவது தெரியுமா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாடு முழுக்க விவசாயிகளுக்கு, இந்த நாடு முழுக்க விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கின்ற அரசு மத்திய அரசு. இன்றைக்கு சென்னையிலிருந்து கன்னியாகுமரிக்கு, சென்னையிலிருந்து பெங்களூருக்கு, பெங்களூரிலிருந்து காஷ்மீருக்கு, கன்னியாகுமரிக்கு நாடு முழுக்க நாலு வழி சாலைகள் போடுறோம். ஒரு நாடு முன்னேற வேண்டும் என்று சொன்னால் அது நாட்டினுடைய கட்டமைப்பு மேம்பாடு வேண்டும். எந்த நாடு கட்டமைப்பு மேம்பாடு இருக்கிறதோ அந்த நாடு தான் முன்னேற முடியும். அந்த கட்டமைப்பை மதிப்புக்குரிய வாஜ்பாய் அவருடைய காலத்திலிருந்து இன்று வரையிலும் பாரத நரேந்திர மோடி அவர்கள், உதாரணத்துக்கு நான் சொல்ல வேண்டும் சொன்னா, இன்னைக்கு திருத்தணி, சென்னை திருத்தணி பெங்களூர் விரைவு பாதை அமைக்க எவ்வளவு தெரியுமா ஆகுது? ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஒரு சாலைக்கு மட்டும். இது யாருக்கு லாபம்? இது நம்ம நாட்டுக்கு லாபம், தேசத்துக்கு லாபம். ஆயுஷ்மான் பாரத் திட்டம், இன்னைக்கு நாடு முழுக்க எல்லாருக்கும் வீடு கொடுக்கிற திட்டம். மாநில அரசு நாற்பது சதவீதம் பங்கு இருக்கு, அறுபது சதவீதம் மத்திய அரசு பங்கு இருக்கு, பாரத நரேந்திர மோடியோட பங்கு. இது நீங்க சொன்ன நபருக்கு தெரியுமா? ஆனா அதே நேரத்தில் நாடு முழுக்க ஜல்ஜீவன் திட்டம், இது மத்திய அரசு கொடுக்கு. இதை நீங்க சொன்ன அந்த ஆளுக்கு தெரியுமா? அது ஆயுஷ்மான் பாரத் திட்டம், ஆயுள் காப்பீட்டு திட்டம், பயிர்களுக்கு காப்பீட்டு திட்டம். இன்னைக்கு யூரியா உர விலை மானியம் ஒரு மூடைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேல இன்னைக்கு மானியம் கொடுத்து மத்திய அரசு வாங்கி மாநில அரசு கொடுக்கிறது. இது நீங்க சொன்ன ஆளுக்கு தெரியுமா? எதுவுமே தெரியாது. ஒரு கவுன்சிலர் கூட நான் ஆகல, நேரே முதலமைச்சர் சீட்ல போய் உட்காரணும்னா எப்படி முடியாது?
புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வேணும்னு சொல்லி பேசியிருக்காரு ஏற்கனவே.
நீ அவரை விட்டுருங்க, அவரை பத்தி பேசாதீங்க.
Okay okay.
Thank you.